வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அன அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாமே உங்களுக்கு செல்வாக்கு, பேரு, புகழ், கௌரவம் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி எல்லா வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசி நேயர்களுக்கு என் அன்பான வண- வணக்கங்கள். இந்த ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன வேதனைகள், பல குழப்பங்கள், தடுமாற்றங்கள், எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை தடங்கள், இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரிஷபராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி வரப்போற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இந்த ரிஷபராசிக்கு ஒரு அற்புத பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். பொதுவாகவே ரிஷபராசியோட அதிபதியே சுக்கிரன். எப்பயுமே வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு கலையான சிந்தனைகள், நேர்மையான ஒரு தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் இப்ப எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு பேச்சாற்றல் கு- இருக்கக்கூடிய ரசனமிக்க கலை உணர்வு இருக்கக்கூடிய ஒரு ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் பொருளாதாரத்துல முன்னேற்றங்களும் கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு வந்து ஜென்ம குருவாகி இருந்த குரு பகவான் இப்ப ஆல்ரெடி மிதுனத்துல இருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசத்துக்கு மேல கடகத்துல உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல உச்சம் பெற போறாரு. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். ஆனா குரு இருக்கிற இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்துல உங்களுக்கு இருக்க போறார். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. முன்னேற்றத்தை வாழ்க்கையில நமக்கு எதுவுமே நடக்கல, கடன் தொல்லைகளும் ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்களும், நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடிஞ்சது, இப்படி ஒரு சூழ்நிலை இருந்த ஒரு ரிஷபராசி நேயர்களுக்கு இப்ப இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைகளுக்கு வரப்போறீங்க. இழந்த செல்வாக்கும் பேரு புகழ் கௌரவம் இது எல்லாமே வந்து பார்த்துட்டீங்கன்னா அழிச்சு அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றங்களா இந்த வருடம் இருக்க போகுது. க இப்போ தொழில்ல மெயினா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழில்ல ரொம்ப தடுமாற்றங்கள், வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சது ஒண்ணு கிடைச்சது ஒண்ணாதான் கண்டிப்பா இருந்திருக்கும். அஹ் தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நட்டத்துல நஷ்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் நடத்துறதுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழிலையே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்துக்கு வேலைக்கு போயிருப்பீங்க. அஹ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலை உணர்வு, ஒரு க ஒரு மியூசிக் சம்மந்தப்பட்டது, ஒரு ஆடை வடிவமைப்பு, ட்ரெஸ்ஸிங் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி தொழில் நிறைய பேர் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொழில்ல ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட், நீங்க நினைச்ச மாதிரியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது. எப்பவுமே ரிஷபராசி பொறுத்தளவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராடக்கூடிய ஒரு ராசி, எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை, பேச்சாற்றல் மிக்க ஒரு ராசி, கலை உணர்வு இருக்கக்கூடிய ஒரு ராசியில இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான ஒரு முன்னேற்றங்களும் உயர் பதவிகளும் புகழும் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். வீட்டுல அடிக்கடிக்கு மாத்தி மாத்தி யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்குங்க. ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயங்கள் பண்ணியிருக்கும். அவங்களுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசிக்காரங்களுக்கு மேரேஜ் திருமண அமைப்பு யோகங்கிறது கண்டிப்பா வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேர் வந்து திருமணம் பண்றதுக்காக ஸ்டெப் எடுத்திருப்பீங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சியே நடக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்க போகுது. தடப்பட்ட காரியங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகுதுங்க. இதனால வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்காலத்துல என்னென்ன நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருடம் வந்து நம்ம என்னென்ன பண்ணணுமோ நினைச்சீங்களோ கண்டிப்பா அதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கடன் தொல்லைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரன் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்றதுக்கு கூட கடன் வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். ஆனா இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தொழிலும் சரி, குடும்பத்திலையும் சரி, வருமானத்திலையும் சரி நல்லா முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உருவாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல சனி இருந்தாலுமே கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா கண்டிப்பா இருக்க போதும். அது மெயினா வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு வருடமா கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து வாகன சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் டிராவலிங் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வந்து பாத்தீங்கன்னா தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ங்கிறது கண்டிப்பா உருவாகும். அது மட்டும் இல்லாம வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், போக்குவரத்து சார்ந்த தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புத பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். நான் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் வந்துட்டேன், வெளிநாடு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு, நான் நினைச்ச மாதிரி தொழில் அமையல, நினைச்ச தொழில் பண்ணலாம்னு இருந்தேன், இப்ப கிடைச்ச தொழில் வேறவா இருக்கு அப்படி நினைச்சவங்களுக்கு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதே மாதிரி வீடு கட்ட வேண்டிய யோகம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கோம், நம்ம சொந்த தொழில் ஆரம்பிக்கவே முடியாதான், சொந்த வீடு கட்ட முடியாதான், ஒரு சொந்த இடமாவது வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொந்த இடம் வாங்குறதுக்கான யோக அமைப்பும் வீடு கட்ட வேண்டிய யோக அமைப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ம குரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவும் உங்களை விட்டு விலகி போனனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த நிலையில நிவர்த்தனைகளாகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான சிந்தனைகள், ஒரு படிக்கிறதுக்கான ஒரு முன்னோட்டம், இதெல்லாமே உங்களுக்கு முயற்சிகளாக கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போதும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே கூட அந்த கருத்து வேறுபாடுகளை விலகி கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்க போது. விலகி போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள், பகையா இருந்த சொந்த பந்தங்கள், இது எல்லாமே வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதிய உறவு முறைகள் எல்லாம் கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போதும். பூர்வீக சொத்துனால ஏற்பட்ட பகை, கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே விலகி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைய போதும். இது ரிஷபராசி பொறுத்தளவில் இந்த பொது பலனாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இதே உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்திகள் உங்களுக்கு இருந்து நல்லபடியாக இருந்து உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு தோஷங்களும் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது பலனோட உங்கள் சுய ஜாதகத்தினோட பலனும் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆரம்பத்திலேயே நீங்கள் பார்த்து அதை சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வெற்றிகள் குவிக்கி குவியக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக அமையும். இந்த ஜா உங்களுடைய ஜாதகத்தினுடைய முழு விளக்கம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தினோட முழு விளக்கங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேங்க. அதனோட வழியில் நீங்கள் போங்க, எல்லாமே சக்ஸஸாக மாறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.